Welcome to Kanish Karni T V. Idli வேறு முறையில் ஒரு சிறப்பான இட்லி ஒன்று எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ பச்சரியை அரிசியை எடுத்து ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பையும் இருபது கிராம் வெந்தயம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நூறு கிராம் அவலை த சுத்தப்படுத்தி ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊற வைத்துள்ள அரிசியையும் ஒரு மூடி தேங்காய் துருவலையும் கல் உரலில் போட்டு அல்லது மிஷினில் போட்டு கரகரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊற வைத்திருக்கும் உளுத்தம் பருப்பையும் வெந்தயத்தையும் அதில் போட்டு நைஸாக அரைத்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் அதனை எடுத்து வைத்து ஊற வைத்துள்ள அவலையும் ஒரு கரண்டி பாலையும் ஒரு கரண்டி தயிரையும் அதில் சேர்த்து கரைத்து இரவு முழுவதும் மூடி வைத்து விட வேண்டும். காலையில் வாணலியை அடுப்பில் வைத்து சிறிது நெய்யை விட்டு காய்ந்ததும் பச்சை மிளகாய், சிறிது கடுகு, ஒரு கரண்டி உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி இவற்றை போட்டு தாளிதம் செய்து அரைத்து வைத்துள்ள மாவில் கொட்டி இரண்டு கரண்டி உப்பையும் போட்டு கிளறி எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது பெருங்காத்தி பெருங்காயத்தையும் கரைத்து அதில் சேர்த்து கொள்ளலாம். இட்லி பானையை அடுப்பில் வைத்து தட்டில் துணியை போட்டு மாவை மொண்டு ஊற்றி வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு இது ஒரு வேறு விதமான ருசியாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த இட்லியையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.